ஆயா இன்னைக்கு என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னு வந்து பாருங்கள். இது ரேஷன் கடையில் வாங்கின பாம்பாயில். இதை அப்படியே சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதலாய். இதை காசுறதுக்கு இஞ்சி போட்டு புளி போட்டு காய்ச்சி எடுத்துக்கிட்டா கடலெண்ணெய் மாதிரி நல்லாயிருக்கும். எப்படி சாப்பிட்டா உடம்புக்கு பித்தம், உடம்புக்கு சரியில்லாத போயிடும். அதை பற்றி தான் காய்ச்சி எடுக்கணும். இதை நான் சொல்கிற மாதிரி காய்ச்சி எடுத்துக்கிட்டா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாமே சாப்பிடலாம். இதில் எந்த மீட்டேக்கும் வராது. இப்போ இதை எப்படி காய்ச்சறதுன்னு வாங்க பார்க்கலாம். சட்டி காஞ்சி போச்சு. முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். புளி எலுமிச்சம்பழம் திட்டம் ஒரு எடுத்துருக்கிறேன். ரெண்டையும் தட்டி எண்ணெயில் போட்டு காய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி நசுக்கி போட்டுக்கணும். புளியும் இது மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். எண்ணெய் காய காய இந்த இஞ்சும் புளியும் பொரிஞ்சு மேலே வந்துடும். அதுக்கு மேலே தான் எடுக்கணும். அனல் கம்மியாக போட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் காய்ச்சினா போதும். பொறுமையாக காய்ச்சினா தான் இந்த இஞ்சியில் இருக்கிற ரசம் புளியில் இருக்கிறதெல்லாம் இறங்குனா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு. அதில் போட்ட பொருளெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது இறக்கி போடலாம் அன்னமேட்டு. எண்ணெய் ஆறிக்கிச்சு. பாத்திரத்தை வச்சு வடிச்சிக்கலாம். கீழே ஊற்றுது.
நல்லெண்ணெய் கலரில் இருக்குது இப்போ எண்ணெய். ரேஷன் கடையில் எண்ணெய் வாங்குனீங்கன்னா இது மாதிரி காய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். இது மாதிரி வாங்கி காய்ச்சி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாம் நல்லா இருக்கும்.